ஐயோ என்னோட இதயம் தாங்குது இல்லையே, இங்க பாருங்க எப்படி கொடுமை நடக்குது, இப்படி ஒரு பொண்ணை பத்தி கேவலமா பேசுறாங்க, அடே ஜெஃப்ரி, அடே விஷாலே, பாய்ஸ் டீம் ரொம்ப ஓவருப்பா அப்படின்ற மாதிரி சில பேர் வந்து பொங்கி கொண்டிருக்காங்க. சௌந்தர்யாவுக்கு துரோகம் நடந்துட்டு அப்படின்ற மாதிரி, சௌந்தர்யா அவ்வளவு நல்லவங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அதுக்கெல்லாம் சேர்த்து பல விடயங்கள் சௌந்தர்யா நேத்தே வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ முத்துக்குமரன் அவர்கள் பண்ண விடயம், சௌந்தர்யா பண்ண விடயம், பாய்ஸ் டீம் பண்ணது சரியா தவறா அப்படின்றத மக்களின் குரலா இந்த வீடியோல வந்து பார்க்கலாம். ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து முத்துக்குமரன் அவர்கள் மீது வன்மத்தில் வந்து அந்த விஷத்தை வந்து கக்கி கொண்டிருக்காங்க சௌந்தர்யா ஒரு பக்கம். அதே நேரத்துல இன்னொரு பக்கம் முத்துக்குமரன் அவர்கள் விஜய் சேதுபதி அவர்களை பற்றியும் சரி, இந்த சௌந்தர்யாவை பற்றியும் சரி Sachana அவர்கள்ட்ட சொன்னது ஒரு டாபிக், சரிங்களா? இன்னொரு விடயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சௌந்தர்யா வந்து சாச்சனாக்கு விட்ட மிரட்டல் அது பிக் பாஸ்ல சரியா அப்படின்றத வந்து பார்க்கலாம். அடுத்தது வந்து ஜெஃப்ரி விஷால் இந்த சௌந்தர்யாவை பற்றி பண்ணது தப்பா, அப்ப இந்த சௌந்தர்யா சுனிதாக்கு, ஜாக்லினுக்கு, முத்துக்குமரனுக்கு இப்போ சாச்சனாக்கு பண்ணி கொண்டிருக்கிறது என்ன, சரிங்களா? நீங்க வந்து வீடியோ பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க, முடிஞ்சா பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து இந்த சௌந்தர்யா நேத்தே வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு கதை சொல்ற டாஸ்க் இருக்குல்ல, அதாவது வைஸ் பிரின்சிபல் கதையை ஆரம்பிச்சு வைப்பாரு, ஒரு பஸ் ஒன்று போய் கொண்டிருக்கு அப்படின்னு. இந்த சௌந்தர்யா வந்து முத்து மேல இருக்க வன்மத்தை வந்து கொட்டும், சரியா? அப்ப முத்து உடனே கேட்பாரு, கதையை சொல்ல சொன்னா வன்மத்தை கொட்டுறீங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் ராயன் கிட்ட போய் வந்து முத்துக்குமரனை பத்தி தப்பான முறையில இன்ஃபுளுன்ஸ் வந்து பண்ணும், சரிங்களா? சோ இதே தான் சௌந்தர்யா வந்து ஒவ்வொரு வீக்குமே ஒவ்வொருத்தரை பற்றி பண்ணி கொண்டிருக்காங்க. மூ ரெண்டாவது மூணாவது வீக் வந்து கேர்ள்ஸ் டீமை பத்தி, முக்கியமா மூணாவது வீக் வந்து அவங்களுடைய ஃப்ரெண்டு ஜாக்லினை பத்தி, நாலாவது வீக்ல வந்து சுனிதா அவர்களை பத்தி, அதுக்கப்புறம் இப்போ வந்து முத்துக்குமரன் அவர்களை பத்தி வந்து தப்பு தப்பா பின்னுக்கு வந்து பேசுகின்ற நபர் தான் வந்து இந்த சௌந்தர்யா, பிஆர் சௌந்தர்யா, போலி சௌந்தர்யா அப்படி எவ்வளோ பேரை வந்து மக்கள் மக்கள் வச்சிருக்காங்க. அவங்க வந்து பண்ற விடயம், சரியா? அதே நேரத்துல இன்னொரு பக்கம் நேற்று ஒரு சம்பவம் நடந்துச்சு. Sachana அவர்கள் இந்த சௌந்தர்யாவோட உண்மை முகத்தை சொல்றாங்க. இந்த சௌந்தர்யா முதல் ரெண்டு வாரம் வேற மாதிரி இருந்தாங்க, நான் அதை நம்பி அவங்களுக்கு குரலை கொடுத்தேன், ஆனா இப்ப அது வேற மாதிரி இருக்காங்க, நான் தப்பு பண்ணிட்டேனோ அப்படின்னு வந்து எனக்கு தோணுது அப்படின்னு. அப்ப அவங்க வந்து ஒரு குழப்பத்துல இருக்காங்க Sachana. ஆஹ் அப்ப முத்துக்குமரன் அவர்கள் வந்து ஒரு அட்வைஸ் ஒன்று பண்றாங்க. ஒருவேளை அவங்க ஃபர்ஸ்ட் டூ வீக் வந்து என்ன செய்யறேன்னு தெரியாம தடுமாறு இருக்கலாம், அதுக்கப்புறம் கேமை புரிஞ்சுக்கிட்டு அவங்க விளையாட ஆரம்பிச்சுக்கலாம் அப்படின்னு அந்த மனுஷன் பாசிட்டிவா சொன்னார்ல. இதுதான் முத்துக்குமரன் என்ற வைரத்துக்கும் சௌந்தர்யா என்ற கடதாசிக்கும் இருக்கிற வித்தியாசம், சரியா? சோ கடதாசி கடைசி வரைக்கும் வைரமாக முடியாது என்பதற்கு இது உதாரணம். அது மட்டுமில்லாம முத்துக்குமரன் சொன்னார்கள் என்ன அப்படின்னா, உனக்கு கேமோட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கக்குள்ள விஜய் சேதுபதி அவர்கள் இப்ப ஒவ்வொரு வீக்கெண்டுமே சேதுபதி அண்ணா அவர்கள் பல தடவை பல ஹிண்ட் கொடுத்துருக்காங்க, அட்வைஸ் கொடுத்துருக்காங்க. அது வந்து எனக்கு நிறைய விடயத்துல ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. ஸோ வீக்கெண்ட்ல கைதட்டல் யாருக்கு வர்றதுன்றதை பார்க்கக்கூடாது. சேதுபதி அவர்கள் சொல்ற அந்த விடயத்தை நோட் பண்ணாலே நம்மளுடைய கேமுக்கு நிறைய வழிகள் வந்து ஓப்பன் ஆகும் அப்படின்னு நூறு வீதம் உண்மை.
ஏன்னா இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இந்த சௌந்தர்யாவா இருக்கட்டும், ஜாக்லினா இருக்கட்டும், தர்ஷிகாவா இருக்கட்டும், ஏன் பல பேர் முத்துவை தவிர்த்து மீறி பல பேர் வீக்கெண்ட்ல யாருக்கு கைதட்டல் வருதோ அடுத்த வீக் வந்து அவங்க பக்கம் நிற்பாங்க. யார மக்கள் செல்வன் வச்சு செய்யறாரோ அவங்களுக்கு எதிராக நிற்பாங்க. இதைத்தான் இந்த போலீஸ் சௌந்தர்யா பண்ணி கொண்டிருந்தது. ஆனா முத்து இங்க நிற்கிறாரு. சௌந்தர்யா முத்துவை பற்றி பின்னுக்கு புறம் பேசுது, கேவலமா பேசுது. ஆனா முத்து அவர்கள் Sachana அப்படி சௌந்தர்யா பற்றி ஒரு உண்மையா சொன்னாலும் அவர் வந்து வேற விதமா ஒரு பாசிட்டிவ் வேலை சொன்னார்ல, அதனாலதான் முத்துக்கு இவ்வளவு ரசிகர்கள் கூட்டம். முத்துவோட ஒரு பத்து பர்சன்ட் கூட இந்த சௌந்தர்யா வர முடியாது. சரியா? ஓகே, இது ஒரு வழிய மக்களே. இன்னொரு பக்கம் இன்னைக்கு லைவ்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த சௌந்தர்யா Sachana மிரட்டுறாங்க. ஏன்னா சௌந்தர்யா பற்றிய உண்மைகளை Sachana கண்டுபிடிச்சிட்டாங்க. இது பக்கா ஃபேக், இது பக்கா டுபாக்கூரு, பண்றதெல்லாம் பித்தலாட்டம்னு Sachana கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்ப சாச்சனாவை மிரட்டுறது, முறைக்கிறது, அப்படியான விடயங்கள் வந்து பண்றாங்க. இன்னைக்கு கூட நீ வந்து என்ன சௌந்தர்யான்னு பேர் சொல்லக்கூடாது, அக்கான்னு தான் சொல்லணும். பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஹோஸ்ட் ஹோஸ்டை தவிர்த்து மீதி எல்லாரையுமே இஷ்டத்துக்கு நீங்க வந்து சொல்லலாம். சௌந்தர்யா அப்படின்னு Sachana சொன்னா அதுல தப்பே இல்லை. உங்களுக்கு மிரட்டுறதுக்கு அந்த உரிமை இல்லை. இதை வந்து நேத்து போன வீக்கெண்ட் வந்து மக்கள் செல்வன் ஜாக்லினுக்கு ஒரு பதிலடி கொடுத்தாரு. நீங்க வந்து தீபக்கை வந்து இப்படி மிரட்டுற மாதிரி சௌந்தர்யா விடயத்துல மிரட்டுற மாதிரி பேசுறேன்னு சொல்றீங்க. ஆனா சௌந்தர்யா சாச்சனாவை வந்து மிரட்டைக்குள்ள அந்த ஒரு தோரணையில பேசக்குள்ள நீங்க பார்த்துட்டு சும்மா தானே இருந்தீங்க ஜாக்லின் அப்படின்னாரு. அப்ப இந்த வாட்டி மக்கள் செல்வன் ஒரு கோரிக்கை என்னன்னா, இந்த சௌந்தர்யா வந்து சாச்சனாவை பல இடங்கள்ல மிரட்டி கொண்டிருக்காங்க. ராணவ அவ்வளவு தூரம் அசிங்கப்படுத்தியிருக்காங்க. பல பேரை பற்றி பின்னுக்கு அசிங்கமா பேசி கொண்டிருக்காங்க, மரியாதை இல்லாம பேசி கொண்டிருக்காங்க. இந்த சௌந்தர்யா மரியாதையை பற்றி பேச தகுதி இருக்கா? அதை வந்து மக்கள் செல்வன் குறும்படம் போட்டு காமிக்கணும் என்பது பல பேரோட ஒரு ரிக்வெஸ்ட். சரிங்களா? அதுவும் சாச்சனாவை மிரட்டுறதுக்கு இவங்களுக்கு உரிமை இல்லை. உங்களோட அப்பா பெரிய பணக்காரரா இருக்கலாம், உங்களோட தாத்தன் பாட்டன் சொத்து வந்து இருக்கலாம், அதெல்லாம் வெளியில வெளியில கூட அவங்க வந்து யாரையும் மிரட்ட முடியாது. சரியா? அப்படி இருக்கக்குள்ள பிக் பாஸுக்குள்ள எல்லாருமே ஈக்குவல் தான். சௌந்தர்யா பண்றது வந்து கண்டிக்கத்தக்கபடியும். நீங்க உங்களோட கருத்து சொல்லுங்க மக்களே. ஓகே, இவங்களுக்கு ஒரு ரூல்ஸா, அடுத்தவங்களுக்கு ஒரு ரூல்ஸா? இவங்கெல்லாம் மரியாதையை பத்தி பேசுறாங்க பாருங்க, அதுதான் என்னால தாங்க முடியல. அதையும் அதுக்கும் சப்போர்ட் பண்ற கூட்டம் எலும்பு துண்டு கலைஞர்கள். சரியா? ஓகே, அடுத்தது வந்து நேத்து நைட்டு வந்து ஜெஃப்ரி அப்புறம் விஷாலு, ஸோ இவங்க வந்து இந்த சௌந்தர்யா பண்ற விடயங்களை பத்தி பேசி கொண்டு இருந்தாங்க. சில இவங்க இப்படிதான் பண்ணுவாங்க, இப்படிதான் நடப்பாங்க அப்படிங்கிற மாதிரி பண்ணி கொண்டு வந்தாங்க. சரிங்களா? அதுக்கு வந்து நேற்று நைட்டு இந்த சொல்லி வச்ச மாதிரி பிஆர் கூட்டம் தூங்காம இருப்பானுங்க போல இருக்கு. இல்லாட்டா மூணு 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 வேளையுமே ஆட்கள் ஆட்கள் டீமா வந்து பிரிச்சு போட்டிருப்பாங்க போல இருக்கு. ஷிஃப்ட் மாதிரி பிரிச்சு போட்டிருப்பாங்க போல இருக்கு பிஆர் டீம். நேற்று ரெண்டு மணி மக்களே, ரெண்டா மூணு மணி என்னவோ, அதுக்கு வந்து வீடியோக்கள் வருது, ட்வீட் போடுறாங்க, சௌந்தர்யா கடியே நடக்குது, சௌந்தர்யா பத்தி இப்படி பேசுறோம், இங்க பாரு இங்க பாருன்னு. ஐயா, மூணாவது வீக் இந்த சௌந்தர்யா சுனிதா அவர்களை பற்றி அவ்வளோ கேவலமா டாஸ்க பண்ணு, ஆள் மாறாட்டம், நீ சுனிதாவை போல பண்ணுன்னா இது வந்து வன்மத்தை கக்கி வச்சிருந்தது இந்த சௌந்தர்யா.
அடுத்தது வந்து மூணாவது வீக் வந்து பாத்தீங்கன்னா ஜாக்லினை பத்தி அவ்வளவு தரக்குறைவா கேவலமா பேசி கொண்டு இருந்துச்சு இந்த சௌந்தர்யா. இப்ப இப்ப கூட வந்து Sachana அந்த சின்ன பொண்ணுகிட்ட மரியாதை இல்லாம நடக்கிறாங்க, மிரட்டுறாங்க, ஆஹ் முத்துக்குமரனை பத்தி பின்னுக்கு வந்து பேசுறாங்க. அதே நேரத்துல ஃபர்ஸ்ட் வந்து விஷாலோட லவ் மாதிரி போச்சு. அதுக்கப்புறம் ஜெஃப்ரி ஃபர்ஸ்ட் சேவ் ஆகணும்னா ஜெஃப்ரி கூட லவ் மாதிரி போச்சு. அதுக்கப்புறம் ராயன் கூட சுத்தி கொண்டிருக்காங்க. வெளியில இருக்க மாமா டீம், சாரி பிஆர் டீம் வந்து இப்ப விஷால் சௌந்தர்யா காதல் அவன் வச்சு செஞ்சு விட்டதுக்கு அப்புறம் அவனுக்கு ரெட் கார்டை கொடு அப்படின்னு. அதுக்கப்புறம் ஜெஃப்ரி சௌந்தர்யா நல்லா இணைப்பில்லை அப்படின்னு. இப்ப ராயன் சௌந்தர்யாண்டு. அடே மாமா பேரை விட பரவாயில்ல போல இருக்கிறான் உங்களை விட, சரியா? ஆ? நீங்க பண்றதுக்கு பேர் என்னடா? ம் சோ அப்ப பாக்குற எங்களுக்கே அசிங்கமா இருக்குல்ல. இந்த அம்மா பக்கா போலியா இருக்கு, இந்த அம்மா யாருக்கும் மரியாதையை கொடுக்காது, வன்மத்தை கக்கும். ஆனா இந்த அம்மாக்கு மட்டும் எல்லாம் வேணுமா? ஆ அவன் அவன் திறமையை காமிக்க இது வந்து லவ் பண்றது கோவப்படுறது அப்படின்னு வந்து போய்கொண்டிருக்கு. அப்ப அவங்க வந்து அந்த உண்மையைத்தான் பேசினாங்க. ஜெஃப்ரி, விஷாலு, Sachana இந்த சௌந்தர்யா பற்றி உண்மையைத்தான் பேசினாங்க. அதுல எந்த தப்புமே அவங்க பொய்யாவோ ஃபேக்காவோ வந்து பண்ணல, சரியா? அதே நேரத்துல இந்த சௌந்தர்யா சுனிதாவோட மனசை எப்படி காயப்படுத்திச்சு, நோகடிச்சுது, அவ முத்துக்குமரன் அவர்களை எப்படி நோகடிச்சுது, ராணவ எப்படி நோகடிச்சுது, அதுக்கு அது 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 எல்லாத்தையும் விட விஷாலு அப்புறம் ஜெஃப்ரி பண்ணது ரொம்ப ஓவரெல்லாம் இல்லை, சரியா? வாங்கின காசுக்கு மட்டும் கூங்கடா. ஸோ ஓகே மக்களே, நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.